எல்லாம் வல்ல ராமலிங்க சவுடேஸ்வரர் உடனமர் சவுடேஸ்வரி அம்மனை திருவடிகளில் வணங்கி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கு அமர்ந்துள்ள அனைத்து மாணவர்களும் எல்லாரும் வருக. மனித இனத்தையும் விலங்கினத்தையும் வேறுபடுத்துவது அறிவு. இந்த உலகத்துல நம்மளுக்கு அறிவு இல்லைன்னா இந்த உலகம் நம்மளை எப்பவுமே மதிக்காது. ஒவ்வொரு மனித உரிமையும் ஒவ்வொரு சமுதாய வளர்ச்சியும், ஏன் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி கூட அந்த நாட்டிலுள்ள மக்களுடைய அறிவை சார்ந்ததா இருக்கு. இந்த போராட்டம் நிறைந்த இந்த உலகத்துல புது புது கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள், விஞ்ஞான முன்னேற்றங்கள், மேலை நாடுகளுடனான வர்த்தக தொடர்புகள் எல்லாமே இணைந்திருக்கு. ஏன் ஒரு நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பும் வல்லமைப்பும் அந்த நாட்டினுடைய அறிவார்ந்த மனிதனையே சார்ந்திருக்கு. இத்தகைய அறிவை நம்ம எப்படி பெறுவது அப்படின்னு கேட்டா, அது கல்வி என்ற ஒரு மகத்தான விஷயத்தினால் மட்டுமே பெற முடியும். அதனால்தான் நம்மளுடைய ஔவை மூதாட்டி சொல்றாங்க, "கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே." பிச்சை எடுத்தாவது கல்வி கற்க வேணும்னு அப்பவே நம்ம ஔவை மூதாட்டி சொல்லியிருக்காங்க. மேலும் வான் புகழ் கொண்ட திருவள்ளுவரும் "தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்னு, மணல்ல உள்ள கேணிகளை தோண்டுற அளவிற்கு நீர் ஊறும். அதே போல மனிதன் அவன் கற்கின்ற கல்வியின் அளவிற்கு அவனது அறிவு வளரும். அதே மாதிரிதான் நம்ம எந்த அளவிற்கு கல்வியை கற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவு வளரும், மேம்படும்னு தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றார். Education is the most powerful weapon which you can use to change the world. கல்வியால் மட்டுமே இந்த உலகில் மிக மகத்தான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வர முடியும்னு உலக தலைவர்களில் ஒருவரான நெல்சன் மண்டேலாவும் சொல்றார். உங்ககிட்ட ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல ஒரு பள்ளியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அன்றைய குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அங்க கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்ப அவர் எல்லாத்துக்குமே தெரியும், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவர்களுக்காக வந்து சிறப்புரையாற்றுவார் அவரோட ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும். இறுதியா வந்து வினாவிடை பகுதியும் நடக்கும். அதே மாதிரி தான் அந்த நிகழ்ச்சியிலையும் அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு சிறப்புரையாற்றுறாரு. அந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில ஒரு வினாவிடை பகுதியும் நடக்குது. அந்த வினாவிடை பகுதியில அந்த பள்ளியில படிச்சுட்டு இருந்த ஒரு குறிப்பிட்ட மாணவன் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறான். ஐயா, நீங்க தான் கனவு காணணும், அந்த கனவை எப்படியாவது அடையணும், அதுக்கு போராடணும்னு சொல்லியிருக்கீங்கல்ல, என்னோட வாழ்க்கையில எனக்கு தினம் தினம் பிரச்சனையா இருக்கு. ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வருது. இந்த சூழ்நிலையில நான் எப்படி என்னோட கனவை அடையிறதுன்னு அந்த பையன் கேட்டப்ப அப்துல் கலாம் ஐயா சொன்னாராம், நான் உனக்கு ஒரு கதை மூலியமா புரிய வைக்கிறேன்னு சொன்னாராம். ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல பல விதமான பறவைகள், விலங்குகள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருந்தது.
பறவைகளோட இயல்பு என்ன? காலையிலிருந்து மாலை பொழுது வரைக்கும் தன்னோட உணவை அலைந்து திரிந்து தேடும். இரவு பொழுது வந்த உடனே தன்னோட வீட்டை நோக்கி போய் அடைக்கலமாயிரும். அதே மாதிரி தான் அன்னைக்கும் எல்லா பறவைகளும் தன்னோட உணவை தேடி அலைந்து திரிஞ்சிட்டு இருந்தது. அப்ப கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த மழை. பறக்க திறன் கம்மியா இருக்க பறவைகள் எல்லாம் மறைவான இடத்துக்கு போய் அடைக்கலம் ஆயிருச்சு. பறக்கிற திறன் அதிகமா இருக்க பறவைகள் எல்லாம் தன்னோட வீட்டை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. ஆனா ஒரே ஒரு பறவை மட்டும் மழையை எதிர்த்துட்டு பறந்துச்சு. அந்த பறவை தான் கழுகு. அந்த கழுகு கீழே இந்த மற்ற பறவைகள் எல்லாம் அந்த கழுகை பார்த்து ரொம்ப வித்தியாசமா பார்த்துச்சு. இவ்வளோ மழையில என்ன இந்த கழுகு ரொம்ப முட்டாள்தனமா பண்ணுதே, ஒன்று வீட்டுக்கு போகணும், இல்லை மறைவான இடத்துக்கு போய் அடைக்கலமாகணும், இது மழையே எதிர்த்துட்டு பழகுதே, என்ன இந்த கழுகு முட்டாளா அப்படின்னு சொல்லி அந்த பறவைகள் எல்லாம் அந்த கழுகு ரொம்ப வித்தியாசமா பார்க்குது. இதை எதுவுமே தன்னோட காதுல வாங்காம அந்த கழுகு மேலும் மேலும் தன்னோட இறக்கைகளை பலத்தை கூட்டி அந்த மலை மேகங்களுக்கு மேலேயே போயிடுச்சு. மலை மேகங்களுக்கு கீழே தான் மழை வரும், மலை மேகங்களுக்கு மேலே மழை வராது. அது எல்லாத்தையும் கடந்து அந்த மலை மேகங்களுக்கு போயும் தன்னோட இரை தேடும் பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தது. இதே மாதிரி தான் நம்மளுடைய கனவை அடையிறதுலையும் நம்ம இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம கனவை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு சொன்னார். இந்த கழுகுகிட்ட இருந்து நம்ம ரெண்டு விஷயத்தை கற்றுக்கலாம். முதல் விஷயம் மன வலிமை. நம்ம கனவை அடைய முடியுமா, நம்ம கனவை அடைய முடியாதா, நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே யோசிக்கக்கூடாது. நம்மளோட கனவை அடையிறதுல நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கணும். அந்த கழுகு யோசிச்சிருக்கலாம், என்னை சுற்றி இருக்க பறவைங்கள்லாம் வீட்டுக்கு போகிறாங்களே, நம்ம மட்டும் மலையை நோக்கி போகிறோமே, நம்ம எடுத்திருக்க முடிவு சரியானதான்னு அந்த கழுகு யோசிச்சிருந்தா அதோட பணியை கண்டிப்பாக திறந்துருக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம கனவை அடையிறதுல இருக்கணும். இரண்டாவது விஷயம், அந்த கழுகு தன்னுடைய ரக்கை பலத்தை அதிகப்படுத்துது. இந்த ரக்கை பலம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல வரல, தினமும் அது பறக்க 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 தான் அதோட இறகுகளில் வலிமை கூடுச்சு. அதே மாதிரி தான் நம்ம எந்த துறையில முன்னேற்று வரணும்னு நினைக்கிறோமோ அந்த துறை சார்ந்த பயிற்சிகளை தினம் சரியா எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த துறையில் நம்மளால பெரிய ஆளா வர முடியும்னு சொல்லி அப்துல் கலாம் அந்த உரையை முடிச்சார். இதையே தான் நானும் சொல்றேன். நம்ம கனவை எப்பவுமே நம்ம மனம் தளர்ந்து விடக்கூடாது. நம்ம கனவை எதிர்த்து நம்ம ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம கனவை கண்டிப்பா ஒரு நாள் அடைய முடியும்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.